வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி நாளைக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முதல்ல நம்ம வந்து இன்றைக்கி வந்து நமக்கு ஆ ஒரு அதாவது ஒரு மணி ஷோவுக்கு அப்புறம் போடவே இல்லை நம்ம. ஏன்னா கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால கொஞ்சம் கரண்ட் போயிடுச்சு, அதனால் போட முடியல. கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ண முடியல. ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ராங்காக இருந்ததுனால பண்ண முடியல. அதனால் ரெண்டு ஷோ நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோம். கண்டிப்பாக நாலுலேருந்து கண்டிப்பாக வரும், மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால நம்ம போட முடியாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நமக்கு நாளைக்கு ஒரு மணி ரிசல்ட்டு வந்து வீடியோ போடுவோம். நாளைக்கு ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு வீடியோ வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய சேனல் இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுங்க. அதுக்கான அன்பு உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர வரைக்குமாவது நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரப்போகுது அப்படிங்கிறதே பார்ப்போம். அதில் வந்து நாளையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா நேற்று கொடுத்ததில் வந்து அஞ்சாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங்கு. சி போர்டு யாராவது நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பர் தாங்க வேறனும் வேறு எதுவும் வராதுங்க அப்படிங்கிறது சொன்னோம். ஒரு மணி ஷோ ஒரு மணி ஷோவுக்கும் நமக்கு அப்படி தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை. ஏன்னா நம்ம அது மட்டும் தான் போட்டிருந்தோம், ஒரு மணி ஷோ வரைக்கும் தான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம போடலை வீடியோ, சரிங்களா? நம்ம கொடுத்ததில் ஒரு மணி ஷோவில் அஞ்சாம் நம்பருக்கு சூப்பராக வின்னிங் வந்துருச்சு. ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆல் போர்டு ரெண்டு நம்பருமே நமக்கு எதிர்பார்த்த மாதிரி நம்ம ஜீரோவும் கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ரெண்டு நம்பரும் அடிச்சு பிடிச்சி வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதில் அஞ்சாம் நம்பர் அடிச்சு பிடிச்சி வந்துருச்சு, இல்லை ரெண்டு நம்பர் வந்துருச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஜீரோ ஆமாம், ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சுங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதில் சமயம் வந்து அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பக்காவாக விழுந்துருச்சு. சி போர்ட்லேயே வந்து விழுந்துருச்சு. சி போர்ட்லேயே வின்னிங் நமக்கு இருந்துச்சு. நீங்கள் போய் பாருங்கள், நம்ம நேற்றாக தான் கொடுத்தோம். அஞ்சாம் நம்பர் வந்து சி போர்டில் தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி கொடுத்தோம். போய் பாருங்கள், ஒரு வாட்டி ரிசல்ட்டை பார்த்துட்டு வந்து பேசுங்க. சூப்பராக வந்து கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ஆல் போர்டு அஞ்சாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துச்சு. ரெண்டு போர்டுமே நமக்கு வருதோம், ரெண்டு போர்டுமே வந்துருந்துச்சு ஒரு சம வின்னிங்காக தான், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி இல்லையா, ஒன்றாந்தேதி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது. ஒன்றாம் ஒன்றாந்தேதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்றாந்தேதியை பொறுத்த வரைக்கும் நல்லா வின்னிங் வரும். ஏன்னா ஒன்பதாம் மாதம் ஃபஸ்ட்டு மாதம் கடைசினா தான் ரொம்ப டெஃபாக போகும். இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டில் எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் மாதத்துக்குன்னு தனியாக கணக்கு வச்சுருப்பாங்க, அதில் ஆடுவாங்க. அதே மாதிரி நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வருங்க, எனக்கு ஏ போர்டு வந்து அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், அதாவது அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு, வேறு எதுவும் கிடைக்கல. அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் கிடைக்கிது. ஏங்க அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கிடைக்கிதுன்னா எனக்கு அப்படி தான் கிடைக்கிது. ஏன்னா மூணுக்கு ரெண்டுன்னு மேலே கிடச்சிருச்சு. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரெண்டுக்கு அஞ்சு நடிச்சிருந்தாங்க, அந்த ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் நடிச்சிருந்தாங்க. அதே பேஸாக வச்சு நமக்கு என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கணும் அப்படின்னு தோணுது எனக்கு. என்னுடைய கணக்கு அப்படி தான் காமிக்குது. ஆறாம் நம்பர் பேசிக்காக உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது இதில் டவுட் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப டவுட்டே கிடையாது. ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தாலும் நமக்கு அதிகபட்சமான கணக்கே ஆறாம் நம்பர் தான் காமிக்குது. அப்போ அதிகபட்சமான கணக்கு ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா என்ன கணக்கு வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மாதிரி வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் என்னோட கணக்கு, சரிங்களா? உங்களுக்கு அது இதில் வந்து இல்லை இங்கே எனக்கு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன்.
கணக்கு வருது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க. அதே மாதிரி இந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன்று ஆறாம் நம்பராக இருக்கணும், இல்லை ஏழாம் நம்பராக இருக்கணும். ஏங்க ரெண்டு நம்பருமே கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று ஆடுனாங்கன்னா ஒன்று அஞ்சுக்கு ஆறுன்னு ஆடிடணும், இல்லை அஞ்சுக்கு ஏழுன்னு தான் ஆடணும். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்படி சொல்கிறோம் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே ரெண்டாம் நம்பருக்கு அதே மாதிரி ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பராக தான் தெரியும். அதுதான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு டவுட்டே கிடையாது. கண்டிப்பாக ஆறாம் நம்பர் ஆடணும், இல்லை ஏழாம் நம்பர் தான் ஆடணும். இந்த ரெண்டு நம்பருமே ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மேல் ஸ்லாட்டில் ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேல் ஸ்லாட்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா கீழ் ஸ்லாட்லேயாவது நமக்கு ஏழாம் நம்பர் வந்துடும். இது ரெண்டுமே பேசிக்காக வரக்கு நாளைக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்குங்க. ஏன் ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்குன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் பேசிக்காக ஆடுவாங்க. அது நல்லாவே கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாம் நம்பர் வந்தாவே பேசிக்காக அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க. உங்களுக்கு ஒன்பதுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நாலுக்கு ரெண்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்தாலும் நாலாம் நம்பர் கொடுப்பாங்க, ரெண்டாம் நம்பர் வந்தாலும் ஒன்பதாம் நம்பர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இங்கே அஞ்சாம் நம்பர் வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்துச்சு இல்லையா? நம்ம முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்திருந்தால் நான் என்ன கொடுத்துருப்பேன்? கண்டிப்பாக அடுத்த ட்ராவல் என்னெல்லாம் கொடுத்துருப்பேன், எட்டுக்கு அஞ்சுக்கு எட்டுன்னு தான் கொடுத்துருப்பேன். அஞ்சுக்கு எட்டுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பேன். அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்றுன்னு ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பேன். ஆனால் நான் வந்து எட்டு மணி ஆறு மணி ஷோவும் போடலையே, ஆறு மணி ஷோ வீடியோ போடலை, ஆறு மணிக்கும் போடலை, எட்டு மணிக்கும் போடலை. போட்டிருந்தேன்னா நான் என்ன கொடுத்துருப்பேன்? கண்டிப்பாக இதுதான் கொடுத்துருப்பேன். எனக்கு அப்படி தெரிஞ்சும் அஞ்சாம் நம்பர் வந்தால் நமக்கு அதிகமாக என்ன கொடுப்போம், மூணாம் நம்பர் கொடுப்போம், இல்லைன்னா எட்டாம் நம்பர் கொடுப்போம். ஆனால் டபுள் எட்டு வந்துச்சுன்னா நமக்கு என்ன கொடுப்போம், டபுள் அஞ்சு வந்துச்சுன்னா நம்ம எட்டாம் நம்பர் தான் கொடுப்போம். எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், டபுள் அஞ்சு வந்துச்சுன்னா ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர் தான் கொடுப்பாங்க எப்பயுமே. நீங்கள் டபுள் அஞ்சு வரப்போ நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெருசு ஒரு சிறுசு அப்படி தான் கொடுப்பாங்க. ரெண்டு மாற்றி மாற்றி தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடிக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது. சரிங்களா? அது மாதிரி தான் நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சாய்ஸ், மூணாம் நம்பர் இன்னும் ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் பக்கம் பக்கமாக கொடுங்க. எந்த அளவுக்கு ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பர் பக்கம் பக்கமாக வருதோ அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா மேலே மேலே அது மாதிரி பக்கம் பக்கமாக தான் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் கொடுப்பாங்க எப்பயுமே. சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் தெளிவாக சொல்கிறேன், இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி தான் வரும்னு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோட கணக்கு. சரிங்களா? அப்போ சி போர்டு என்னங்க வரும்? சி போர்டு எனக்கு கன்ஃபார்மாக நாலாம் நம்பர். யாராவது நாலாம் நம்பர் போர்டு கட்டுறதா அப்படின்னு நினைக்கிறவங்க போர்டு கட்டலாம். போர்டு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா திரும்ப போட்டு பார்த்த வரைக்கும் எனக்கு அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு கிடச்ச நம்பர் எட்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. எட்டாம் நம்பர் வந்தால் நாலாம் நம்பர் தான் அதிகமாக வரணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் இதில் கணக்கில் வருது ஆட்சேபணம் இல்லைன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி தான் கொடுக்க போகிறோம். ஆல் போர்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். நாலாம் நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன் நாலாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா நாலாம் நம்பர் தான் எனக்கு பேசிக்காக கிடைக்கிது. ஏன்னா நாலாம் நம்பர் வந்துச்சுன்னா தான் நாளைக்கு ஆட்டம் வரணும். எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு எப்படி பார்த்தாலும் நாளைக்கு எட்டு நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. நீங்கள் எந்த வகையில் பார்த்தாலும் நாலு நம்பர் வரும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? அதனால் நீங்கள் நாலு நம்பர் ஏ போர்டில் நீங்கள் சி போர்டில் எடுத்து போடலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நான் போட்ட வரைக்கும் நான் போட்ட கணக்கில் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்ததில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருந்துச்சு. சரிங்களா? எட்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அதை தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி எட்டுக்கு எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நாலாம் நம்பர் வரலன்னு என்னங்க வரும்? அதனால் நாலாம் நம்பர் வரலன்னா அஞ்சாம் நம்பர் வரும். புரியுது நான் சொல்கிறது உங்களுக்கு என்ன கணக்கில் வருதுன்னு புரியுதுங்களா? புரியல. இப்போ புரியுங்க பாருங்கள். வந்தால் ஆறாம் நம்பர் வரணும், இல்லை ஏழாம் நம்பர் வரணும். வந்தால் ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லை மூணாம் நம்பர் வரணும். வந்தால் நாலு நம்பர் வரணும், இல்லை அஞ்சாம் நம்பர் வரணும். ஒரே மாதிரி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு எனக்கு. நான் இப்போ இதை பார்த்துட்டு சிரிப்பு வந்துருச்சு, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா முதல் ஃபார்மேட்டில் நம்ம கிடைக்கக்கூடிய நம்பரு ஆறு ரெண்டு நாலு, செகண்ட் ஃபார்மேட்டில் மூணு ஏழு மூணு அஞ்சு. சரிங்களா? அதுதான் நான் கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆறு ரெண்டு அஞ்சுன்னு ஃபஸ்ட்டு ஃபார்மேட்டில் கிடைக்கிது, செகண்ட் ஃபார்மேட்டில் ஏழு மூணு அஞ்சு. ஆனால் இப்படி பார்க்கும்போது இப்படி தெரியுது. ஆனால் அது அறுநூற்றி இருபத்தி எ நாலுன்னு கிடைக்கிது. அதே மாதிரி ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு கிடைக்கிது இல்லையா? ஆனால் இது இப்படி பாருங்கள், இப்படி பாருங்கள், இப்படி பார்த்தா எப்படி வருது? இப்படி பார்த்தா ஆறு ஏழு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி வித்தியாசமாக கிடச்சிருக்கு. பார்க்கலாம். சரிங்க. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டம் வர மாதிரி தெரியுது. ஏன்னா நாலாம் நம்பர் எப்படி பார்த்தாலும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே அந்த நாலு நம்பருக்குள்ளே ஏதோ வர கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பார்த்துங்க. இப்போ நான் கொடுத்த கணக்காக நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் ட்ரெண்டிங் சுனாமின்னு போட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த சேனல் வந்துடும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் இருக்கிறதே ஒரே ஒரு சேனல் இது மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த சேனலும் கிடையாது. ட்ரெண்டிங் சுனாமிங்கிற எந்த சேனல் நேமும் கிடையாது. நான் செக் பண்ணி பார்த்துட்டோம். அந்த மாதிரி தான் அதை செக் பண்ணி பார்த்து தான் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அவங்களும் அவங்களும் இந்த மாதிரி நேம் இந்த யாருமே வைக்காத நேமாக தான் வைக்கணும்னு நினச்சி பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்குது. ட்ரெண்டிங் சுனாமி அப்படின்னு கொஞ்சம் வித்தியாசமாக பேராக இருக்குது. நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ட்ரெண்டிங் சுனாமின்னு அடிச்சிங்கனாலே போதும், வேறு எதுவுமே வராது. இந்த ஒரு சேனல் மட்டும் தான் வரும். சரிங்களா? வேறு எந்த சேனலும் வராது. போய் பாருங்கள். சரிங்களா? சிவப்பு கலரில் ஒரு ஏதோ லோகோ மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, போய் பாருங்கள். சரிங்களா? நல்லா இருக்குது சேனலு, சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. சரிங்களா? சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் அவங்க நம்மளை தொல்லை பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. சரிங்களா? அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கேட்டிருக்காங்க. அந்த ஹெல்ப்பை நம்ம மறுக்க முடியாமல் செய்ய வேண்டியதாக இருக்குது. நமக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அவங்க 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 வழியை அவங்க பார்த்துக்குவாங்க. அது வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சி போர்டு நாலாம் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆனால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? சி போர்டு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. பேசிக்காக வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். மிஷின் சார்ட் மிஷின் வரும் மிஷின் சார்ட் வரும்போது அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.